இப்போ நம்ம ஈஸியா ஞாபகம் வச்சுக்கிறது எப்படி நான் சொல்றேன் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி என் அப்பா அம்மாவுக்கு மேரேஜ் ஆச்சு பத்து வருஷத்துக்கு முன்னாடி என் அப்பா அம்மாவுக்கு மேரேஜ் ஆச்சு பத்தி அவன் என்னை கேவலமா பாக்கலாம் ஓகே ஒரு அறுபது வருஷத்துக்கு முன்னாடி அப்பா அம்மாவுக்கு மேரேஜ் ஆச்சு ஓகேவா சிரிக்கிறான் பாரு ஓகே இப்போ ரெண்டு பேருக்கும் இல்ல ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி அப்பா அம்மாவுக்கு மேரேஜ் ஆச்சு எல்லாரும் என்ன கவனிக்கணும் அவங்க ரெண்டு பேருமே கல்யாணம் ஆன புதுசுல எப்படி இருந்திருப்பாங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷமா இருந்திருப்பாங்க அவங்க சேர்ந்து சந்தோஷமா இருந்திருப்பாங்க அதே ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கழிச்சு எல்லாருக்கும் நடக்கிறதா சண்டை நடக்கும் ஆமா தானே இப்போ சண்டை நடக்கும் அவங்களுடைய ரெண்டு பேருமே வயசுல ரொம்ப முதிர்ந்தவங்க ஆனா அவங்க சண்டை போட்டு சண்டை போட்டு தன்னுடைய லெவல்ல இருந்து கீழே இறங்கிடுறாங்க அவங்களுடைய இறங்கிட்டாங்க லாஸ்ட்ல என் அப்பாவும் என் அம்மாவும் என்ன ஆயிட்டாங்க டைவர்ஸ் ஆயிட்டாங்களா திரிஞ்சு போயிட்டாங்க பத்தியா அவனுக்கு கொஞ்சம் கூட கஷ்டமே இல்லை என்னடா ஆயிட்டாங்கன்னா டைவர்ஸ் ஆயிட்டாங்களாம் இப்ப பாருங்க நான் சொன்ன இந்த கதையில இருந்து மிக மிக முக்கியமான ஒரு மதிப்பெண் இருக்குது பாருங்க என் அப்பா அம்மா சேர்ந்து இருந்தாங்க அப்புறமா அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஊடல் சண்டை வந்தது தங்களுடைய லெவல்ல இருந்து ரெண்டு பேருமே இறங்கிட்டாங்க அப்புறமா பிரிஞ்சிட்டாங்க ஐந்து திணைகளுக்குள்ள எடுத்துட்டு போறோம் குறிஞ்சினா புணர்தல் சேர்தல் புணர்ந்தாங்க சேர்ந்து ரெண்டு வருஷம் இல்ல மூணு வருஷம் என்ன சொன்ன இருந்தாங்கன்னு சொன்ன அப்போ முல்லைனா குறிஞ்சி முல்லை சேர்ந்து இருத்தல் மருதம் அப்படின்னா ரெண்டு பேருக்கும் ஊடல் சண்டை வந்தது மருதத்தினைக்குரிய உரிப்பொருள் ஊடல் நெய்தல் திணைக்குரிய உரிப்பொருள் தன்னுடைய லெவல்ல இருந்து ரெண்டு பேருமே கீழே இறங்கிட்டாங்க அப்ப இரங்கல் பாலை திணைக்குரிய உரிப்பொருள் பிரிதல் பாருங்க புணர்தல் இருத்தல் ஊடல் இரங்கல் பிரிதல் அவ்வளவுதான் நீங்க எக்ஸாம் ஹால் போன உடனே கொஸ்டின் பேப்பர் பார்த்தோன்னு இப்படி பண்ணலாம் எல்லாருக்கும் கடுப்பாயிடும் நீங்க மறைமுகமா அப்படி பண்ணிக்கணும் ஓகேவா ஓகே பாருங்க குறிஞ்சி திரைக்குரிய உரி பொருள் முல்லை மருதம் நெய்தல் பாலை புனர்தல் புனர்தலும் புனர்தல் நிமித்தமும் புனர்தல் ஒன்று என்ன சொன்ன இருத்தல் இருத்தலும் இருத்தல் நிமித்தமும் தேர்டு ஒன்று ஊடல் ஊடலும் ஊடல் நிமித்தமும் ஃபோர்த்து ஒன்று இரங்கல் இரங்கலும் இரங்கல் நிமித்தமும் ஃபிஃப்த்து ஒன்று பாலை பிரிதலும் பிரிதல் நிமத்தமும் அப்போ ஐந்து திணைகளுக்குரிய உரிப்பொருள் நம்ம பார்த்தாச்சு ஓகே அடுத்ததான் நம்ம இப்ப முதற்பொருள் கருப்பொருள் உரிப்பொருள் இது மூணுத்துல முதற் பொருளும் உரிப்பொருளும் போறது இந்த படங்களை பார்த்தா உங்களுக்கு தெரியும் கருப்பொருளை பத்தி நம்ம பார்க்க போறோம் நம்ம இப்போ உடல்நிலை சரியில்லைன்னா நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோம் ஹாஸ்பிட்டலுக்கு போன உடனே டாக்டர் என்ன பண்ணுறாரு டேப்லெட்ஸ் எழுதி தருவார் காலை மதியம் இரவு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம காலையில் சாப்பிட வேண்டியது காலை மதியம் சாப்பிட வேண்டியது மதியம் இப்போ நமக்கு உடனே சீக்கிரமாக நல்லா ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு மூணு வேலையை மருந்தையும் ஒரே நேரத்தில் நம்ம சாப்பிட முடியாது அந்த மாதிரி தான் அதிகப்படியாக இருக்கக்கூடிய ஒரு மதிப்பெண் வினாக்களை நீங்கள் பிரித்து பிரித்து நம்ம படித்தோம்னா ஈஸியாக நம்ம மைண்டில் ஸ்டோர் ஆகும் அப்போ நம்ம பார்க்கறதுங்க பாருங்க ஃபஸ்ட்டு எப்பவுமே ஒரு வினாத்தாளை எடுத்த உடனே ஆப்ஷனை நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி அந்த வினாவை இரண்டு மூன்று நான்கு முறை படிக்கணும் அந்த ஆப்ஷனை நமக்கு ஒரு முறை இல்லை ரெண்டு முறை பார்த்தா போதும் அந்த வினாக்களை நம்ம அதிகமாக படிச்சு ஃபஸ்ட்டு நம்ம அதுக்கு புரிஞ்சிட்டு அதுக்கு தான் நம்ம விடையளிக்கணும் அந்த மாதிரி இப்ப ஒவ்வொரு திணைகளுக்குரிய கருப்பொருள் நீங்க அந்த விலங்கு பறவை அதை மட்டும்தான் நம்ம மனப்பாடம் பண்ணிட்டு போவோம் முதல்ல அதில் இருக்கக்கூடிய கருப்பொருள் சில புத்தகத்துல பதிமூணுன்னு சொல்றாங்க நம்ம இப்ப பார்க்க போறது ஒவ்வொரு திணைகளுக்கும் உரிய கருப்பொருளை நம்ம எளிமையான முறையில ஒன்று கடவுள் அதுக்கு அடுத்தது பறவை நெக்ஸ்ட் படம் போட்டிருக்க விலங்கு அடுத்தது பறை யாழ் பண் நான் தனித்தனியாக பிரிச்சு பிரிச்சு எழுதிருக்கேன் ஏன்னா ஒன்றுத்துக்கும் இருக்கக்கூடிய ஒற்றுமையை நம்ம சொல்லியிருக்கோம் பறவை விலங்கு இது யாழ் எல்லாமே இசை சம்மந்தப்பட்டது பறை யாழ் பண் அதுக்கு அடுத்தது பாருங்க ஒரு ஊர்ல இருக்கக்கூடிய மக்கள் இருக்கிறாங்க அவங்க எந்த ஊர்னு தெரிஞ்சுக்கணும் அவங்க என்ன தொழில் செய்றாங்க அந்த தொழில் நம்ம எதுக்கு வேலைக்கு போறோம் சாப்பிட்றதுக்காக அவங்க என்ன சாப்பிட்றாங்க சாப்பிட்டோன்னே நம்ம ஆல்ரெடி என்ன பண்ண கண்டிப்பாக என்ன பண்ணுவோம் எல்லாருமே தண்ணி குடிப்போம் அப்போ பாருங்கள் மக்கள் ஊர் தொழில் உணவு நீர் இப்போ இந்த ஐந்து டாப்பிக்கும் நமக்கு ரிலேட்டடாக இருக்கும் அதுக்கு அடுத்தது மரம் மரத்தில் என்ன இருக்கும் பூ இப்போ பாருங்கள் இந்த பதிமூணு டாப்பிக்குமே நமக்கு மைண்டில் ரெஜிஸ்டர் ஆகினோம் கடவுள் பறவை விலங்கு பறை யாழ் பண் மக்கள் ஊர் தொழில் உணவு நீர் மரம் பூ ஓகே இதுல நம்ம இப்ப ஒன்னொன்னு பத்தி நம்ம பார்க்க போறோம் முதல்ல நம்ம கடவுள் நம்ம பார்த்தாச்சு குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை இந்த ஐந்து திணைகளுக்குரிய கடவுள் நம்ம பார்த்துட்டோம் முருகன் திரும்பி இங்க வந்தா கொன்னிடுவேன் முருகன் திருமால் இந்திரன் வருணன் கொற்றவை அடுத்து நம்ம பார்க்க போறது இந்த ஐந்து திணைகளுக்குரிய பறவைகளை பத்தி நம்ம பார்க்க போறோம் சரியா இப்ப பாருங்க நோட் பண்ணிக்கங்க இரண்டாவது நம்ம பார்க்க போறது பறவை கருப்பொருள்ல பறவை எந்தெந்த பறவை குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை திணைக்குரிய பறவைகள் எதுன்னு நம்ம பார்க்கலாம் பாருங்க குறிஞ்சி திரைக்குரிய பறவை இந்த மாதிரி அழகு இருக்கிறது கிளி கிளி இந்த மாதிரி மூணு மயில் அப்ப குறிஞ்சி முல்லை திணைக்குரிய பறவை முல்லைனாவே நமக்கு அதுக்கான நிலம் தெரியும் காடுன்னு அப்ப இந்த மாதிரி மரம் வரைஞ்சாவே காடு அதுக்கு பக்கத்துல ஒரு சின்ன கோழி வரைஞ்சிருக்கு கோழி குஞ்சு அப்ப காட்டு கோழி திணைக்குரிய பறவை காட்டு கோழி திணைக்குரிய பறவை மருதம்னாவே வயல் வயல்ல தண்ணி எல்லாம் இருக்கும் அப்போ நீர் கோழி திணைக்குரிய பறவை நீர் கோழி நாக்கு மாதிரி படம் போட்டிருக்க நாரை அன்னம் குருகு பாருங்க நீர் கோழி நாரை அன்னம் குருகு அதுக்கு நெய்தல் பறவை நெய்தல்னாவே நமக்கு தெரியும் கடல் கடல் இந்த நா நம்ம ஒம்ப வகுப்பு படிக்கும் போதே பாத்திருப்போம் போட்டாவே அது என்ன பறவை காக்கா பாருங்க கடல் காகம் நெய்தல் திணைக்குரிய பறவை கடல் காகம் பாலை திணைக்குரிய பறவை இங்க பா வரிசை இருக்குது பூ பா பாலை திணைக்குரிய பறவை புறா பருந்து இப்ப ஐந்து திரைகளுக்குரிய பறவைகள் பார்த்தோம் குறிஞ்சுனா கிளி மயில் முல்லைனா அதுக்கான நிலம் காடு அப்ப காட்டு கோழி நெய்தல்னா கடல் அப்போ கடல் காகம் மருதன்றது வயல் வயலில் வந்து நீர் கோழி நாரை அண்ணம் குருகு இது எல்லாமே வயலில் உட்காந்துட்டு லாஸ்ட் ஒன்று பாலைனா பா வரிசை சொன்னேன் பா பூ பருந்து புறா கழுகு ஓகேவா அடுத்ததா நம்ம மூணாவதா பார்க்கக்கூடிய கருப்பொருள் நீங்க மூணுன்னு ஒன்னு ஞாபகம் வச்சுக்கணும் இங்க மூணு மூன்று அடுத்தது ஐந்து நம்ம ஜாயின் பண்ணும்போது ஒரு அழகான நாய் படம் கிடைக்கும் ஓகே இப்போ தேர்ட் டாபிக் விலங்கை பத்தி நம்ம பார்க்க போறோம் ஐந்து திணைகளுக்குரிய விலங்கு ஃபர்ஸ்ட் ஒன் குறிஞ்சி குறிஞ்சி திணைக்குரிய விலங்கு பாருங்க இப்போ நான் வெறும் புள்ளி மட்டும் வச்சிருக்கிறேன் அப்படின்னா நீங்க புலி ஞாபகம் வச்சுக்கோங்க புள்ளி வச்சா புலி இப்போ முடி கொஞ்சம் கம்மியா போட்டிருக்கிறேன் இங்க முடி ரொம்ப அதிகமாக போட்டிருக்கிறேன் கிட்ட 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 பாருங்க புளி சிங்கம் கரடி குறிஞ்சி திணைக்குரிய விலங்கு புலி சிங்கம் கரடி முல்லை திணைக்குரிய விலங்கு சொல்லுவோம்ல ஏய் உன்னோட காது இப்படி இருக்குறா அப்படின்னு எந்த மாதிரி காது முயல் காது இப்போ முல்லைனா என்னது அதுக்கான நிலம் காடு காட்டுல எல்லாம் என்ன ஓடும் இந்த மாதிரி கொம்பு இருக்கிறது மான் அப்ப பாருங்க முயல் மான் முல்லை திணைக்குரிய விலங்கு முயல் மான் அதுக்கு அடுத்தது மருத திணைக்குரிய விலங்கு ஏ ஏ லெட்டர் ஞாபகம் வச்சுங்க ஏனா எருமை அதுக்கு அடுத்தது நீர் அந்த நீருக்குள்ள பாருங்க அஞ்சு அஞ்சு மூணு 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 என்ன படம் போட்டேன் நாய் படம் போட்டோம் அப்போ இந்த நாய் எதுல இருக்குது நீர்ல இருக்குது அப்ப நீர் நாய் மருத விலங்கு எருமை நீர் நாய் எல்லாரும் நல்லா கவனிக்கணும் இந்த படத்தை நீங்க பாத்துட்டீங்கன்னா ஜஸ்ட் நீங்க படிக்கவே தேவையில்ல உங்க மைண்டுக்குள்ள நம்ம ரெஜிஸ்டர் பண்ணா போதும் குறிஞ்சி திணைக்குரிய விலங்கு புள்ளி வச்ச புளி முடி கொஞ்சமா போட்டேன் சிங்கம் முடி அதிகமா கரடி முல்லை திணைக்குரிய விலங்கு முயல் மான் திணைக்குரிய விலங்கு எரும நீர் நாய் நெய்தல் திணைக்குரிய விலங்கு இப்ப நெய்தல் திணைக்குரிய நிலம் கடல் கடல்னாவே தண்ணி இருக்கும்ல அதுல என்ன இருக்கும் அதிகமா முதல மீன் நல்லா நமக்கு தெரியும் விஜய் படம் மீனுக்கு ரிலேட்டடா வெரி குட் சுரா அப்ப நெய்தல் திணைக்குரிய விலங்கு சுறா பாலை திணைக்குரிய விலங்கு பாலைனாவே கண்டிப்பா சாப்பாடு தண்ணி எதுவுமே இருக்காது அப்போ வலிமை இழந்த அப்படின்ற ஒரு வேர்டு வந்தாவே அத நீங்க பண்ணிக்கணும் சில புக்குல வலிமை இழந்த யானைன்னு கொடுத்து வச்சுக்கிறான் நான் பாருங்க அப்படி திருப்பி போட்டு வச்சிருக்கேன் யானை ஏன்னா அது தண்ணியில சாப்பாடு இல்ல வலிமை இழந்த யானை அப்படி இல்லைன்னா வலிமை இழந்த புள்ளி வச்சா என்ன அது புலி இப்ப பாருங்க பாலை திணைக்குரிய விலங்கு வலிமை இழந்த யானை வலிமை இழந்த புலி ஓகேவா அடுத்ததா நம்ம பார்க்க போற நாலாவது கருப்பொருள் பறை இப்போ ஐந்து திணைகளுக்குரியும் பறை நம்ம எப்படி ஈஸியா நாம ஞாபகம் வச்சுக்கிறோன்னு சொல்றேன் இப்போ விவசாயம் செல்லும் போது செய்யும்பொழுது ஒவ்வொரு விவசாயம் என்ன பண்ணுவானா தொண்டை தண்ணி வத்தி ஏறு ஓட்டி விவசாயம் செய்வான் இதுதான் நமக்கான ஷார்ட்டு பாருங்க தொண்ட தண்ணி வத்தின்னு சொ அப்ப தொண்ட படம் போடுறேன் என்ன ஓட்டுவாங்கன்னு சொன்னேன் பண்ணுவாங்க தண்ணி வத்தி ஏறு ஓட்டி நெல் விவசாயம் பண்றாங்க அந்த நெல் அறுவடை செஞ்சு நல்ல நிகழ்ச்சிகள் தூவாங்கல்ல அதிகப்படியா எங்கன்னா திருமணம் எல்லாம் அப்போ மனமுழா நீங்க பாருங்க இப்ப எல்லாரும் போட்டு பாருங்க குறிஞ்சி திணைக்குரிய பறை தொண்டக பறை முல்லை திணைக்குரிய பறை ஏறு கோட் பறை மருத திணைக்குரிய பறை நெல் அறிக்கிணை மனம் உழா நெய்தல் திணைக்குரிய பறவை பாருங்க இப்ப நெய்தல்னாவே கடல் கடல் என்ன இருக்கணும் மீன் இருக்குன்னு சொன்னோம் நிறைய பேர் நம்ம பார்த்துக்கலாம் ஏதாவது கோத்தல என்ன பண்ணுவோம் சில பேர் திடீர்னு கையை கட் பண்ணிப்பான் கையை கட் பண்ணி உட்காந்து மூளையில் துடிச்சிட்டு இருப்பான் அந்த மாதிரி இந்த யானைக்கு நான் இப்போ கோடு போட போகிறேன் பாருங்கள் சாரி மீனுக்கு மீனுக்கு கோடு போட்டால் மீன் கோட் பறை இப்போ இந்த மீன் மேலே நான் கோடு போட்டேன்னா அது என்ன பண்ணும் துடிக்கும் அப்போ பாலை திணைக்குரிய பறை துடிப்பறை நெய்தல் திணைக்குரிய பறை மீன் கோட் பறை அது மட்டும் இல்லை நெய்தல் திணைக்குரிய பறவை நாவாய் பம்பை அடிக்கிறத பார்த்துருப்போம் அதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும் நாவாய் பம்பை பாலை தினைக்குரிய பறை துடி பறை ஊர் எரி பறை லாஸ்ட் ஒன்று ரெண்டு பேருமே சண்டை போடுவாங்களே போர் போர் பறை ஊர் எரி பறை போர் பறை பாருங்க தொண்டக பறை குறிஞ்சிக்கு இன்னொரு பறை இருக்குது வெறி ஆட்டு பறை தொண்டக பறை வெறி ஆட்டு பறை ஏறு கோட்பறை நெல் பறை மணமுழா பறை மீன் கோட்பறை நாவாய் பம்பைப்பறை துடிப்பறை ஊரேரிப்பறை போர்பறை ஓகேவா இப்ப நம்ம பறைகளை பத்தி பார்த்தோம் அடுத்ததான் நம்ம ஐந்தாவதா பார்க்க போற கருப்பொருள் யாழ் பாருங்க குறிஞ்சி டேஷ் முல்லை டேஷ் மருதம் டேஷ் நெய்தல் டேஷ் பாலை டேஷ் என்னடா எதுவுமே இல்லைன்னு போட்டேன் அப்படின்னா எதனால் அந்த டேஷ் நம்ம போட்டோம்னா குறிஞ்சி திணைக்குரிய யாழ் குறிஞ்சி முல்லை திணைக்குரிய யாழ் முல்லை யாழ் மருத திணைக்குரிய யாழ் மருத நெய்தல் திணைக்குரிய யாழ் நெய்தல் யாழ் உடனே ஞாபகம் வச்சுக்கணும் வி போட்டு வச்சுக்கணும் ஸோ விலறி யாழ் பாலை திணைக்குரிய யாழ் பாலையாள் எல்லாமே இந்த மாதிரி வந்துட்டா ரொம்ப ஈஸியா இருக்கும்ல ஓகே அடுத்தது நம்ம ஆறாவதா பார்க்கக்கூடிய கருப்பொருள் பண் பாருங்க குறிஞ்சி திரைக்குரிய பண் டேஷ் முல்லை திரைக்குரிய பண் டேஷ் மருதத்தினைக்குரிய பண் டேஷ் நெய்தல் திரைக்குரிய பண் டேஷ் பாலை திரைக்குரிய பண் டேஷ் நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி இந்த யாழ் பண்ணு மாதிரி இந்த கருப்பொருள் எல்லாமே இருந்தா நம்ம எளிமையா மார்க் எடுத்துடலாம் ஏன்னா எல்லாத்துக்குமே என்னது அந்தந்த நிலத்திற்குரிய பண்ணே குறிஞ்சி தினைனா பண் முல்லை முல்லைப்பண் கூடவே சாதாரி பண் இதை வச்சுக்கணும் நீங்க இந்த மூணுமே பாருங்க இந்த அட்டவணையை பாருங்கி நெய்தல்ல வந்து பண் நெய்தல் பண் செவ்வழிப்பண் பாலை திணைக்குரிய பண் வந்து பாலை பண் ஹாஸ்பிட்டலுக்கு போறோம் டாக்டர் ஊசி போட்டோன்னு என்ன பண்றாரு பஞ்சு வைக்கிறாரு அப்ப பஞ்சு எதுக்காக ஊசி போறோம் நம்ம ஜுரம் வந்தா அப்ப பஞ்சு சுரம் பஞ்சுர பண் பாலை பண் பாலை அல்லது பஞ்சுர பண் அடுத்ததா நம்ம பார்க்கக்கூடிய கருப்பொருள் ஊர் பாருங்க குறிஞ்சி திரைக்குரிய ஊர் இப்போ இந்த சின்ன பையன் தமிழர்ல தண்ணி குடிக்கிறான்னு ஞாபகம் வச்சுங்க பாருங்க அப்போ சிறு குடி சிறு குடி அதே ரைமிங்ல பாடி குடி பாடி சேரி குறிஞ்ச திரைக்குரிய ஊர் சிறு குடி அதே ரைமிங்ல பாடி சேரி இப்ப பாருங்க மருதம்னாவே நம்ம வயல் ஊர் இல்ல அப்ப என்ன ஊர்னா மா மூ மாமு மூதூர் பேரூர் மருதம்னா வயல் வயல்ல மூதூர் பேரூர் நெய்தல்னா கடல் நம்ம சென்னை பக்கம் ஊர் எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம் பட்டினம் பாக்கம் பட்டினம் பாக்கம் அடுத்தது பாலை திணைக்குரிய ஊர் நம்ம என்னன்னு பார்த்தோம்னா எல்லாருமே நிறைய வழிப்படி செய்வாங்க தப்பெல்லாம் செய்வாங்க சில பசங்க ரொம்ப ஏதாவது சேட்டை தானே என்ன சொல்லுவோம் நம்ம பசங்கன்னு பசங்க அந்த மாதிரி பாலை திணைக்குரிய ஊர் என்னன்னா குறும்பு குறும்புக்கார பசங்க ஞாபகம் வச்சுங்க பாருங்க ஐந்து திணைகளுக்குரிய ஊர் சிறு குடி பாடி சேரி பேரு பட்டினம் பாக்கம் குறும்பு அடுத்ததா நம்ம கடைசியா பார்க்க போறது இந்த ஐந்து திணைகளுக்குரிய உணவு பார்க்க போறோம் பாருங்க குறிஞ்சி திரைக்குரிய நிலம் மலை அப்ப அதுல இருந்து நமக்கு ஈஸியா உணவு நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம் மலை நெல் மலைன்றதுனால மலை நெல் குறிஞ்சி திணைக்குரிய உணவு மலை நெல் இப்போ இந்த மலையில என்ன விளையும் அப்படின்னா மூங்கில் இருக்கும்ல அப்போ அது மட்டும் இல்லை மூங்கில் அரிசி அடுத்தது முல்லை திணைக்குரிய உணவு காடு நமக்கு தெரியும் காட்டில் வரகு சாமை இதெல்லாம் தான் சாப்பாடா சாப்பிடுவாங்க அதுக்கு மருதத்திணைக்குரிய உணவு நம்ம என்ன சாப்பிடறோம் நெல் அந்த நெல்லை என்ன பண்றோம்னா சென்னெல் வெண்ணெல் பாருங்க அப்ப மருதத்தினைக்குரிய உணவு செந்நெல் வெண்ணெல் நெய்தல் திணைக்குரிய உணவு அங்க என்ன வியாபாரம் மீன் அதுக்கு அடுத்தது உப்பு இவை விளைவித்து அதில் வருமானம் வரக்கூடிய பொருட்களை வைத்து உணவு உண்பார்கள் அப்போ நெய்தல் திணைக்குரிய உணவு மீன் உப்பு விற்பதால் வரக்கூடிய பொருட்கள் பாலை திணைக்குரிய உணவு என்னன்னா அங்க யாருமே இருக்க மாட்டாங்களே அங்க போயிட்டு எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா வழிப்பறி செய்தல் கொள்ளையடித்த பொருள் அல்லது வழிப்பரி செய்த பொருள் ஓகே பாருங்க அப்போ ஐந்து திணைகளுக்குரிய உணவு நம்ம பார்த்தாச்சு ஓகே அனைவருக்கும் இன்றைய வகுப்புல நம்ம பொருள் இலக்கணத்தை பத்தி பார்த்தோம் அதுல முதற் பொருள் உரி பொருள் கருப்பொருள் நான் முதல்ல சொன்ன மாதிரி டாக்டர் கிட்ட நம்ம போனோம் மூன்று வேலைக்கான மருந்துகள்ல முதல் வேலைக்கான மருந்து நம்ம சாப்பிட்டு இருக்கிறோம் அடுத்த வேலைக்கான மருந்துகளை அடுத்த வகுப்புல பார்க்கலாம் நன்றி வணக்கம்